பருப்பு பாயாசம் செய்முறை பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்களை: சிறுபருப்பு, அதான் பைத்தம்பருப்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை, தேங்காய், ஏலக்காய், நெய். சிறுபருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். 1 கப் பாசிப்பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணி வாசனை வரும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப விசேஷமான ஒண்ணு. இது ஏன் நம்ம வறுக்கிறோம்னா நல்லா பூ மாதிரி வெந்து வரும் நல்லா. இதை நம்ம குக்கரில் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் அந்த வானிலையே நெய் 2 ஸ்பூன் போட்டு தேங்காவை அதுலேயே ஃப்ரை பண்ணி எடுத்து காயத்தில் போட போது கிரன்ச்சியாகவும் நல்லா இருக்கும். தேங்காய் துருவியும் போடலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போட்டு இந்த ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு, திராட்சை, அதையும் முந்திரி நல்லா செவந்து வந்தவொடனே அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சு குக்கரில் இந்த பருப்பை போட்டிருந்தோம்ல, அதுக்கு 1 டம்ளர் தண்ணி, 2 விசில் வச்சு எடுக்கணும். கூட கூட அடிக்கும் வெல்லம், ஏன்னா கல்லெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால வெல்லத்தை வடிகட்டி எடுத்து பாயசம் ஊற்றுக்கு கரைஞ்ச உடனே நல்லா கரையிட்டு வந்துட்டு எடுத்து வடிகட்டி, கல்லெல்லாம் இருந்தா போயிட்டு நம்மளுக்கு வெள்ளை தண்ணி கிடைக்கும். ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பாருங்க. பாருங்க, சூப்பரா பூ மாதிரி பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. ஓகேங்களா? காய்ச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதுல வடிகட்டி மண் இல்லாம பாருங்க எவ்வளவு டஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குதான் வெல்லம் வடிகட்டுறது. இப்ப அடுப்பு பத்த வச்சு கேஸ் பற்ற வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா வெல்லத்தை அடுப்புல இது பண்ணிட்டு சிட்டிகை உப்பு போட்டணும். அப்பதான் வந்து ஸ்வீட்டை எடுத்து கலந்து விட்டுறணும். வாசனை கமகமான்னு வருது. இப்ப தேங்காவை அதுல போட்டு வச்சிருந்தீங்களா, தேங்காவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு முந்திரி திராட்சை அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கும் போது ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஸ்டவ்ல இருக்கும் போது போடக்கூடாது, இறக்கும் போது போடணும். ஏலக்காய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ சாமிக்கு பாயாசம் ரெடி. நான் பவுலில் மாற்றிட்டு காட்டுறேன். பாசிப்பருப்பு பாயாசமும் வெத்தலை பாக்கு பழமும் வச்சு சாமி கும்பிட போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாம்.